அப்போ வாழைப்பழம் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம் இல்லையா? வாழைப்பழம் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இறப்பு வீடுகள், நல்ல நல்ல நிகழ்வுகள், திருமண நிகழ்வுகள் போன்ற நல்ல விஷயங்களை தான் வாழைப்பழம் வச்சாங்க. இறப்பு அப்படிங்கிற நிகழ்வுகள் வந்து பெரும்பாலும் நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்ற பழக்கங்கள் கிடையாது, உணவுகள் பரிமாற மாட்டாங்க. இறந்தவங்களுக்கு தான் பரிமாறுவாங்க உணவுகள். எப்போ இறந்தவங்களுக்கு பரிமாறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள புதைக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த உணவு தண்ணி அதை வச்சு தான் அவங்கள புதைப்பாங்க. பிரமிட்ஸ், அதாவது இஜிப்ட் சைடில், சவுத் ஆப்பிரிக்கா சைடில் இருக்கிற இஜிப்ட் இருக்கு இல்லையா, அங்கே அந்த பிரமிட்ஸ்குள்ளே வந்து அவங்கள இறந்தவங்கள புதைக்கும் போது அவங்க கூட உணவு வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இறந்தவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க, என்றைக்குமே நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அடுத்து அடுத்து திருப்பி திருப்பி பிறப்பாங்க, அடுத்தடுத்த உயிர்களாக ஜீவராசிகளாக பிறந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் உணவு அப்படிங்கிறத வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ உணவு வைப்பாங்க. அதே மாதிரி தான் எரிக்கும் பொழுது வாய்க்கரிசி போடுற பழக்கமும் அவங்களுக்கு வாய்க்கரிசி போடுவாங்க. ரெண்டுமே ஒன்று இறந்தவங்களுக்கு வந்து இறந்ததா நினைக்க மாட்டாங்க, திரும்பவும் வாழ. ஸ்தூல உடல் மட்டும்தான் எரியுது, உயிர் வந்து எப்போ உயிரோட தான் இருக்குது, உயிர் வந்து மறையாது அப்படிங்கிற தத்துவத்தை சொல்றது தான் இந்த உணவு. அதே மாதிரி உணவு வந்து உடலுக்கு இல்லை, உயிர் சக்தி உள்ளுக்குள்ள இருக்கிற உயிருக்கு தான் உணவு தவிர உடலுக்கு வந்து ஆற்றல் தான் தேவை. உயிர் சக்திக்கு கொடுக்குற உணவுல இருந்து கிடைக்கிற ஆற்றலை தான் இந்த உடல் தழைக்கும், ஆரோக்கியமா இருக்கும்ன்ற தத்துவத்துக்காக தான் உயிரோட இருக்கிறவங்களுக்கு, அதாவது கலந்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்ப கொடுக்க மாட்டாங்க. இறந்து போறாங்களே அன்னைக்கு வர்றவங்களுக்கு உணவு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அன்னைக்கு உணவு கிடையாது. அதுக்கு இறந்தவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த ஸ்தூல உடல் போயிடுச்சு, உயிர் இருக்கு இல்லையா, அதோடைய உணவை கொடுக்குறாங்க, அந்த உயிருக்கான உணவை தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் அந்த உணவு வந்து எரிக்கிறவங்களுக்கு வாய்க்கரிசி போகிறதும், இறந்தவங்களுக்கு வந்து பிரமிட்ஸ் அந்த மாதிரியான தொல்குடியினர் வந்து உணவு வைப்பாங்க. இதையுமே பிரேக் பண்ணுறதுக்காக தான் கிறித்துவத்தில் வந்து எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் பொட்டிக்குள்ளே வச்சு அடைச்சி அந்த உடலை, அந்த உயிரை நாங்கள் அடக்கிறோம், அடக்கி வைக்கிறோன்றது தான் அந்த பொட்டியில் வச்சு அடக்கி. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடியும் நம்மளை பழிவாங்கிற குணம் தான் இருக்குது. நீ வந்து உன்னை நான் அடக்கிறேன், நீ வந்து உடல்லேருந்து இன்னொரு உயிர் எடுத்துருவியா? இந்த உடலுக்குள்ளே இருந்த உயிரே நீ வந்து இன்னொரு பிறவி எடுத்துருவியா? எங்களை மீறி உன்னை நான் அடக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பொட்டியை செஞ்சு, அந்த கஃபின்ற பொட்டியை செஞ்சு அதுக்குள்ள அந்த உடலை வச்சு அடைச்சி அதை குழி தோண்டி புதைக்கிறது. இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் நமக்கான அறிவுறுத்தல் அவன் சொல்றான். டே உன்னை பாத்தியாடா, உன்னை குழி தோண்டி புதைச்சிட்டேன் அப்படிங்கிறான். ஆனா நம்ம முன்னோர்கள் அதற்காக புதைக்கல. நம்ம முன்னோர்களோட புதைக்கிறத பார்த்துருக்கீங்களா? உணவு, தண்ணி எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு கூட எல்லாத்தையுமே அந்த கோடி துணி அப்படிங்கிறத வச்சு எல்லாமே வச்சு அவங்கள புதைப்பாங்க. அவங்கள ஒரு உயிருள்ள ஜீவனாக தான் நினைப்பாங்க. இறந்த பிணமா சடலமா, இந்த மனம் எங்கே வந்தது? இந்த சடலம் பிணம்ன்ற மனம், இந்த மதம் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபியூனரல் இறுதிச் சடங்குல தான், இவங்களுடைய இறுதிச் சடங்குல இருந்து தான் இந்த மாதிரியான பிணம் சடலம்ன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்தது. நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி நினைக்கவே மாட்டாங்க. இப்போ இருக்கிற எல்லாமே இந்த இஸ்லாமியர்ல கூட பாருங்க, அப்படி பண்ணவே மாட்டாங்க. எல்லா தொல்குடியினருமே அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க.
அவங்களுடைய உயிருக்கு மரியாதை கொடுப்பாங்க. அப்போ அப்புறமா ஒரு சடங்கு வைப்பாங்க இல்லைங்களா? அந்த இறந்தவங்களுக்கு அப்புறம் பின்னாடி வர சடங்குகள்ல தான் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அது எதுக்கு அந்த மாதிரி கொண்டாடுறாங்கன்னா, போன அந்த உயிர் இறக்கலை, போகலை, இந்த பிரபஞ்சத்துக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கு. அது இந்த மனிதர்கள் யார் வழியாகவாவது வந்து நமக்கான இந்த உணவை சாப்பிட்டு போகும் தான் அவங்களுக்கு பிடிச்ச உணவை படைச்சி அதை எல்லா மனிதர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. ஏதோ ஒரு இங்க இருக்கிற மனிதர்களுக்குள்ள அந்த உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப என்ன சொல்ல வராங்க இதுக்கு பின்னாடி தத்துவம்? வெறும் இந்த உடல் தான் அழியும், உயிர் அழியாது. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இந்த உயிர் சுத்திக்கிட்டே இருக்கும் தவிர இந்த உயிரை அழிக்க முடியாது அப்படிங்கிற தத்துவத்தை சொல்றது தான் இந்த ஈமச்சடங்குக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விதமான நம்ம முன்னோர்களுடைய என்ன சொல்றது சம்பிரதாயங்கள் கூட சொல்லுங்களேன், பின்பற்றல்கள், கடைபிடித்தல்கள், இது எல்லாமே பிரபஞ்ச தத்துவத்தை தான் சொல்லுது. உயிரை அழிக்க முடியாது, உடல் தான் அழிஞ்சு போற ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் சொல்லுது. சரி, ஏன் அப்படின்னா அந்த உடலை விட்டு உயிர் போயாச்சுன்னா ஏன் வந்து உடலுக்கு உணவு கொடுக்குறாங்க? இது வரைக்கும் வாழ்ந்த உடல் இல்லையா? அந்த உயிர் அந்த உடலை தேடியாவது வரும்ல, ஆமாவா இல்லையா? நம்மளே இருக்கிறோம், ஒரு வீடே காலி பண்ணிட்டு போனாலும் பல வருஷங்கள் கழிச்சு அந்த வாழ்ந்த வீட்டுக்கு வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு பரவசம் கிடைக்குதா இல்லையா? அப்போ நம்ம வாழ்ந்த வீட்டுக்குள்ள, அந்த ஏரியாக்குள்ள, அந்த தெருக்குள்ள, அந்த இடங்கள்ல நம்ம படித்த ஸ்கூல், இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம நினைவுல வரும்போது நமக்கே ஒரு சந்தோஷம், அங்க தேடி போறோமா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த உயிரும் தன்னோட இது வரைக்கும் பல வருடங்கள், 20 வருஷம், 30 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம், 1 வருஷம் வாழ்ந்த தன்னுடைய உடலை, இது வரைக்கும் தான் வாழ்ந்த ஒரு இடத்த, ஒரு வீடு, இதுதான். இது எல்லாமே பாருங்க முன்னோர்களுடைய தத்துவம் தான் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த உடலை பார்க்கறதுக்கு திரும்பி வரும், அது வரும்போது சும்மா போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கான உணவை நம்ம முன்னோர்கள் அந்த இறந்தவங்களோட வச்சாங்க. எத்தனை தத்துவங்கள், எத்தனை ஞானம் பாருங்க அவங்களுக்கு, எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க நம்ம இயற்கையை, இயற்கையோட தத்துவங்களை புரிஞ்சு வச்சிருக்காங்க. கண்ணெல்லாம் கலங்குது இல்லையா நம்ம முன்னோர்கள் அறிவு. இதுதான் நம்மளுடைய மலரும் நினைவுகளா இன்னமும் நமக்குள்ள அந்த ஞாபகங்கள் இருக்கு. இந்த விதையை நமக்குள்ள அவங்க போட்டிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் நம்ம ஸ்கூல்ஸ் போனால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. போகிற நான் படித்த ஸ்கூல், அங்கே நான் இங்கே தான் நான் இருந்தேன், இங்கே தான் நான் ஓடினேன், இங்கே தான் நான் வந்து விளையாடினேன், இங்கே தான் என் ஃப்ரெண்டோட நிற்பேன், இப்படியெல்லாம் நமக்குள்ளேயே நம்ம வாழ்ந்த இடம், நம்ம அங்கே சுற்றின இடம் எல்லாமே, ஒரு வீடு பல வருஷங்கள் வாழ்ந்த வீடு திரும்பி போகிறோம். இந்த இடத்துல கிச்சன் இருந்து நான் இங்கே சாப்பிட்டேன், இந்த வாசல்ல தான் உட்காந்து இவங்களோடலாம் பேசிகிட்டு இருப்பேன், இப்படியெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? இதெல்லாம் எதற்காக? இதே தான் இந்த உயிர், நமக்குள்ளே இருக்க உயிர் வந்து ஒரு குதூகலிக்குது, பரவசமாகுது. தான் இந்த இடத்துல உழவுன இடம் அப்படிங்கிற பரவசம் அதே தான் இறந்ததுக்கு பின்னாடி நடக்குது. இவ்வளோ பெரிய விஷயங்கள் இறப்புக்கு பின்னாடி இருக்கு.
திருமண நிகழ்வும் இதே மாதிரி தான். வாழைப்பழம் விற்கிறதுக்கான விஷயமும் இதுதான். வாழைப்பழம் ஏன் விற்கிறாங்க அப்படின்னா, அதுவும் திருமண நிகழ்வுகள் தான் பெரும்பாலும் வைப்பாங்க. பிற சடங்குகளை விட திருமணத்தை தான் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் விற்பாங்க. வாழைப்பழம் பார்த்துருக்கீங்களா? வாழைத்தார் எப்படி இருக்கும்னு ஒரு சீராக இருக்காது. இன்னைக்கு வர வாழைத்தாரெலாம் ஒரே சீராக இருக்குது. அது வந்து மருந்து போட்டு செஞ்சது, மேனுஃபேக்சர். நம்ம இயற்கை வந்து மேனுஃபேக்சர் செய்யாது, தன்னியல்பில் வளரவிடும். விதையை மட்டும்தான் போடும், அதற்கான ஆற்றல் மட்டும்தான் கொடுக்கும். அந்த மரத்தை, அந்த உயிரை நீ எப்படி வளரியோ வளரு அப்படின்னு சொல்லி வளரவிடும். அது வாழ்க்கையோட தத்துவத்தோட வளரும். ஆனால் இன்னைக்கு அந்த தத்துவத்தை பிரேக் பண்ணுறது தான். இன்னைக்கு பாருங்க, வாழைப்பழம் வாழைத்தாறு பார்த்துருக்கீங்களா? ஒரே ஷேப்ல இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். இது செய்யப்பட்டது, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. அதனால அதில் ரசாயனங்கள் இருக்கும். அவன் நினைச்ச மாதிரி தான் அது வரும். எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி தான். போண்டா கோழி இருக்குல்ல, லகான் கோழி மாதிரியே தான் இருக்கணும். எந்த சிந்திக்கிற திறனே இருக்கக்கூடாது. அப்போ ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கணும். அப்படி நம்ம வந்து சாப்பாடும் தண்ணியும் அங்கே இருக்கும். அது ஏஞ்சி வந்து சாப்பிடும், திரும்பி போய் தூங்கும், திருப்பி சாப்பிடும், திரும்பி போய் தூங்கும், மத்தி மாதிரி இருக்கும். இதுதான் லகான் கோழி. இந்த தத்துவத்தை தான் இன்னைக்கு இருக்கிற வாழைத்தார் காட்டுது. இப்போ உன்னுடைய சந்ததிகள் இப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் ஒரே மாதிரி மந்தி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த தத்துவம். ஆனால் அப்போ இருந்த வாழைப்பழம் வாழைத்தார் அப்படி இல்லை, கீழே இருந்து குட்டியாக இருக்கும், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகி இதை இப்படி வளரும். அதுதான் தத்துவம், வாழ்க்கை. இந்த தம்பதிகள் இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை துவங்குறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக மேலே உயரணும், உழைப்பால மேலே உயரணும், தன்னுடைய இயல்புல தன்னியல்புல தானா மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் வாழைப்பழத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் வச்சாங்க. ஏன் எல்லாருக்கும் வைக்கணும் அப்படின்னா, அங்க வந்திருக்கவங்க எல்லாருமே ஒரு உயிர்கள் தான். எல்லாருக்குள்ளேயும் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உயிர்களா. ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவுன்னு சொல்லி கிருமிகள், நம்ம மூதாதையர் அடிப்படையான கிருமிகள், அந்த கிருமிகள் உள்ள வாழுது. அந்த கிருமிகள் தான் இத்தனை ஜெனரேஷனை உருவாக்குச்சு. அப்ப இத்தனை ஜெனரேஷன் உருவாக்குன நம்மளுடைய மூதாதையர் யாரு? நம்ம கிருமிகள். அந்த கிருமிகள் கிட்ட இங்க இருந்து கொடுக்குற வேண்டுதல், பிரார்த்தனை. நாங்க வாழைப்பழத்தை கொடுத்து அந்த கிருமிகள் சாப்பிட்டு நம்மளுடைய வாழ்த்தி உள்ளுக்குள்ள இருந்து வாழ்த்தி அந்த சந்ததி, அந்த கணவன் மனைவி மேல் மேலும் படிப்படியா முன்னுக்கு வரணும், அவங்களுடைய சந்ததிகளும் வளரணுன்றத யார்கிட்ட வேண்டுறாங்க? கடவுள்கிட்ட வேண்டல, மனிதர்கள் கிட்ட தான் வேண்டுறாங்க. ஏன் மனிதர்களுடைய ஆசி வேணும்னு சொல்றாங்க? வந்தவங்களை ஏன் வாழ்த்த சொல்றாங்க? ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே கிருமிகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நம்ம மூதாதையரான கிருமிகளும் ஓரறிவு முதல் ஏழறிவு வரையிலான சித்தர்கள் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அணுவாவும் கருவாவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு தத்துவத்தையே வச்சாங்க. எத்தனை அறிவாளிங்க பாத்தீங்களா?
யாரை வேண்டணும், யார்கிட்ட கேட்கணுன்றதை சரி. அதனால தான் அப்படி இருந்தவங்க 10 குழந்தைங்க 8 குழந்தைங்க சந்ததிகளை பெருக்கிட்டு இருந்தாங்க. படிப்படியாக வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாங்க இல்லையா? நம்ம முன்னோர்கள் எல்லாருமே முன்னுக்கு வந்தாங்க. மண் வீட்டில் இருந்தவங்க, குடிசை வீட்டில் இருந்தவங்க கல் வீடு கட்டி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிலையில அவங்க பிள்ளைங்களை வளர்த்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுத்து இப்படியான ஒரு கூட்டு குடும்பத்தோட எல்லாரும் ஒன்றா இருந்து எப்படியான ஆரோக்கியமான சமுதாயம் இருந்தது. இன்றைக்கு அப்படியே பிரேக் ஆகி சந்ததிகளே இல்லாத மூணு அதாவது கணவன் மனைவிக்கு 3 குழந்தைகள் போதும்னு சொல்லி அப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர் ஆகி இப்போ நாமே இருவர் நமக்கு ஏன் இருவர், ஒருவர் போதும் அப்படி ஒருத்தருக்கு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தா நம்மளே 2 பேர் இருக்கோம், இதுவே பூமிக்கு பாரம், அந்த ஒன்று கூட வேணாம், நீயும் நானே இப்படியே வாழ்ந்துட்டு மத்தி மாறி நீ பாட்டு ஒரு ஃபோனில் உட்காரு, நான் பாட்டு ஒரு ஃபோனில் உட்காடுறேன், நான் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், நீ 1 லட்ச ரூபாய் சம்பாதிப்போம், சம்பாதிச்சு கல் வீடு கட்டிக்கிட்டு கார் வாங்கிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு அப்படியே செத்து போயிடும். நமக்கு எதுக்கு ஜெனரேஷன்லாம்? இப்படியான மென்டாலிட்டிக்கு நம்மளை கொண்டு வரதுக்கு தான் இப்போ உழைப்பு வேணாம், கஷ்டப்பட வேணாம். குழந்தைங்கன்னா வீட்டில் கச்ச கச்சன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, டாய்லெட் போவாங்க, அதை க்ளீன் பண்ணணும், சாப்பாடு ஊட்டணும், எவ்வளோ வேலை. அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க, அங்கே வேறு சேர்க்கணும், அவங்கள படிக்க வைக்கணும், இதெல்லாம் டென்ஷன். உடம்ப போயிட்டு கஷ்டப்படுத்துகிற வேலை, மைண்டு மென்டல் டென்ஷன், உடம்பு டென்ஷன். ஜாலியாக பிறந்தோம், ஜாலியாக செத்து போயிடுவோம். ஏதோ பேருக்கு ஒரு கல்யாணம், கூட இரு, அவ்வளோதான். நீயும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டுக்கிறேன், நிறைய லட்ச லட்சமாக பணத்தை பார்த்து அப்படியே சந்தோஷப்பட்டுக்கலாம், எனக்கு ஒரு கார் இருக்குது, எனக்கு ஒரு வீடு இருக்குன்னு வெளியே பந்தாவாக சொல்லிக்கிட்டு அப்படியே வாழ்ந்து அப்படியே செத்துருவோம். இந்த மென்டாலிட்டியை தான் இன்னைக்கு கொண்டு வர்றது தான் இவங்களுடைய தாட். அடுத்த சந்ததிகளை உருவாக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு மெனக்கிட்டு இருக்காங்க.